ஐயா வண்டி வந்துருச்சு. கொடை கொடு, கொடை.
வாங்க.
நில்லுங்க. என் தங்கச்சி கூட நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா அவளுக்கு தான் மரியாதை கெட்டு போயிடும்.
பாத்தியாடா, அவன் வேலை முடிஞ்ச உடனே நம்மள அனுப்புறத. வாங்கடா போவான்.
ஏய் வா.
பாத்தியாரா?
ஏய் லட்சுமி, நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேன்.
புட்டி புட்டி குடு புடி. ஏய் தூக்குடா புட்டிய தூக்கு. வாமா வா வா. லட்சுமி, பரீட்சையெல்லாம் நல்லா எழுதுனியாம்மா?
நல்லா எழுதிருக்கேன்.
சாமியெல்லாம் கூப்பிட்டு எழுதுனியா?
நான் ஒன்ன கும்பிட்டு எழுதினேன்.
ஐயோ, அப்படின்னா பாஸ் ஆயிடுவியா?
ஆயிடுவேன்.
வாத்தியார், பள்ளிக்கூட வாத்தியார், அவர்கிட்ட இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேசு. வா வாத்தியாரே, என் தங்கச்சி லட்சுமி பட்டணத்துக்கு படிக்க ஆரம்பிச்சால, இங்கிலீஷ்ல பேசு பேசு.
Hello sir, how are you?
Fine. How are you?
With the blessings of my brother and the village people, I'm fine.
ஐயோ, எப்படி இங்கிலீஷ்? ஏய் போஸ்ட், இவர்கிட்ட இங்கிலீஷ்ல பேசுனது போதும், போஸ்ட் கிட்ட போலாம். வர வாத்தியாரே. போஸ்ட் ஐயா கொஞ்சம் இருக்க. இந்த மாதிரி அவர்கிட்ட இங்கிலீஷ்ல பேசு.
ஐயோ போன
ஐயோ, உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சிருக்கேன். பேசுனா பேசு இங்கிலீஷ்ல.
என்னன்னா.
போஸ்ட் மாஸ்டர் ஐயா, என் தங்கச்சி, நான் படிக்க வச்ச தங்கச்சி, இங்கிலீஷ் பேசு, English.
Hello sir, how are you?
உன் அண்ணனோட ஆசைய இன்னைக்கே தீர்த்துடாதம்மா. இன்னும் பல நாட்கள் உன்னால அவர் பெருமைப்படணும்.
ஏய் போஸ்டுக்கு அவ்வளவுதான், இங்கிலீஷ் தெரியாது, சமாளிக்கிறாரு. நீ வாமா போலாம். வர சார், போ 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 போ. ஆ, பொல்லாத கேள்வி, கண்ணு பட்டுது தும். அப்பா, உன்னை எல்லாரும் எப்படி பாக்குறாங்க பாத்தியா? வேற ஒண்ணும் இல்லம்மா, இந்த ஊர்ல நீ ஒருத்தி தான் படிச்சவ, அதனாலதான். வணக்கம். ஆ, எல்லாரும் வீட்டுக்கு வாங்க. ஏய் ஏய் போ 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 வாமா. ஓ,
என்ன கோலம் கூட போட கத்துக்கிட்டியா?
நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
அப்ப கண்டுக்காம வா வா. அடேங்கப்பா, என்னமோ நடக்குதுப்பா. வா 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 வா. ஆஹா ஆஹா, வரவேற்புலாம் பலமா இருக்கே. அடேங்க அப்பா. ஐயா என்ன
யாரு யாருது?
பெரியசாமி கையடியா.
ஆ, வள்ளி.
பாத்தியா என் தங்கச்சிய எப்படி உன்னை கண்டுபிடிச்சான்னு?
நான் உன் பேரை சொல்லி கத்திட்டேன்.
அது ஐயாவோட அறிவு.
கிழிஞ்சது.
வள்ளி, நீங்க தான் வாசல்ல கோலம் போட்டீங்களா?
வேற யாரு இந்த மூஞ்சியா போறோம்? அது வேலையே அதுக்கு ஒழுங்கா செய்ய தெரியாது.
ஏய்
லட்சுமி, எப்படி என் வரவேற்பு?
ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ சரி சரி சரி, என் தங்கச்சி கூட பேசுனது போதும். இதோ பார், ஊர் ஜனங்கெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் பார்க்க வேணாம். தோ ஒரு நிமிஷம், தா கிளம்பு போ.
கையபடியா. யோ போயா, பெரிய தங்கச்சி நான் லக்ஷ்மி வராங்கிறதுக்காக என் கடைய கூட திறக்கல. நீ என்ன ரொம்ப பிகு பண்ணிக்கிற?
டீ கடையா? பெரிய நாலடுக்கு கட்டடம், கூட்டமே நிக்குது, கூட்டம் இங்கதான் நிக்குது. நீ திறந்தா என்ன, திறக்காட்டி என்ன?
யோ நீ அங்க வா, உன்னை நான் கவனிச்சுக்கிறேன்.
ஏய் போடி. ஆ போ.
யோ வாயா.
இதோ வந்துட்டேன்.
ஏய் கடைய திறக்கிறாங்களா? வாங்க, ஒரு ஒருத்தரா வாங்க வாங்க.
அண்ணா, நீ இன்னும் உங்களை கேலி பண்றதை விடவே இல்லையா?
ஓ யாரு வள்ளியா? அவ இதுக்கெல்லாம் போய் நீ
அண்ணா, எல்லாருக்கும் முன்னால நீ அவங்களை இப்படி அவமானப்படுத்தினீனா அப்புறம் அவங்க இங்க வரவே மாட்டாங்க.
இங்க மாத்திரம் வராம இருக்கட்டும், அப்புறம் கடை தூள். ஏய்
அம்மா வள்ளி, ஒரு டீ குடுமா.
யோ இன்னைக்கு டீ கிடையாது, போயா.
வள்ளி, உன் கடையை விட்டா வேற கடையே இல்லம்மா.
ஏயா இன்னைக்கு ஒரு நாள் டீ சாப்பிடலன்னா செத்தா போயிடுவேன்.
வள்ளி,
யோ ஏன் வந்த?
அது இந்த தமாஷுல தமாஷு, இந்த தமாஷ் எப்படி இருக்குன்னு தெரியாது. அந்த தமாஷ் தான் பண்ணேன், நீ தப்பா நினைச்சுக்காத.
தமாஷா?
யோ பெரியசாமி, உன் தங்கச்சி வந்தோடனே என் தங்கச்சியை மறந்துட்டியாக்கும்.
ஆ அப்படிலாம் இல்லைங்க,
யோ, இதுக்கு தான் அவளுக்கு ஒரு பொழப்பு இருக்கட்டுமேன்னு ஒரு டீ கடையை வச்சு கொடுத்தேன்.
வச்சுங்கோ.
இந்த பார், இனிமே என் தங்கச்சி உன்னை பார்க்க அங்க வரமாட்டா, நீ இங்க வராத.
இல்ல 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 அண்ணா, அது வந்து அண்ணா அவர் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி செஞ்சாரா?
அண்ணா சே மச்சான்.
சொல்லையா?
அப்படியா? நானும் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அதான் அந்த தமாஷ். பாத்தியா பெரியசாமி, நான் பேசின பார்த்து என் தங்கச்சி பயந்தே போயிட்டா. முதல்ல எல்லாருக்கும் டீ கொடுமா.
ஒரு டீ போடுங்க.
டீ உனக்கு நான் போடுறேன்.
வள்ளி வள்ளி,
என்ன
படத்துக்கு வர்றியா?
பேசாம போயிடு.
ரெண்டாவது ஆட்டத்துக்கு வாயேன்.
யோ ஓசிக்ராக்கி, மரியாதையா போயிடு.
ஒரு தடவையாவது என் கூட சினிமாவுக்கு வாயேன்.
ஒத வாங்குறதுக்குள்ள மரியாதையா இடத்த காலி பண்ணிடு.
டீ கூட கொடுக்க விட மாட்டேங்கிறாங்களே. கொஞ்சம் இரு, நல்ல டீயா கொண்டு வர்றேன்.
யோ, நீ டீ போடுறதுக்குள்ள எனக்கு வயசாது, போயா.
எப்பவோ ஒரு சந்தர்ப்பம், அதையும் கவுத்துட்டிய கருப்பு ஓசி.
நான் சொல்றேன்ல போனா.
லட்சுமி, லட்சுமி,
முதல்ல வேலைக்கு போ.
அது அதுமா, ரொம்ப நாள் கழிச்சு நீ ஊருக்கு வந்திருக்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உன்னோட இருந்துடுறேன்.
வேலைக்கு போறியா இல்லையா?
அது இல்லம்மா, சமையல் பண்ணணுமே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் நீ பார்க்க வேணாம், நானே பாத்துக்கிறேன். வரட்டுமா?
ம், கண்டிப்பா போகணும்.
போகணுமா? சரி.
போ.
ஆ, ஒண்ணு மறந்துட்டியே. உன் கூட படிச்ச பசங்கெல்லாம் போகும்போது என்னமோ பண்ணுவாங்கன்னு எனக்கு கத்து கொடுத்தியே. I go.
யோ வா வா. அது எப்படியா எனக்கு கத்துக்குடியா? ஆ
சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஆத்துல குளிச்சுட்டு ஈரத்துண்டோட என்ன மூணு சுத்து சுத்திட்டு மண்டி போட்டு என் கால்ல விழணும்.
யோ போயா, நான் லட்சுமி கிட்டே கத்துக்கிறேன்.
<laughs> அதுக்கெல்லாம் அறிவு வேணுங்க.
நீயே கத்துக்கிட்ட அப்புறம் அறிவு வேணும்னு வேற சொல்ற.
I go.
Lakshmi
படத்துக்கு வர்றியா?
ஏயா இதை தவிர வேற எதுவும் பேச மாட்டியா?
எவ்வளவு நாளா உன்னை கூப்பிடுறேன், என்னோட ரெண்டாவது ஆட்டத்துக்காகவும் வாயேன்.
யோ ஓசி வீணா உதப்பட்டு சாவாத.
ஒரு தடவையாவது என் கூட சினிமாவுக்கு வாயேன்.
இரு இரு, சுட சுட வெந்நீர் இருக்கு, இதோ. ஐயோ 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 இரு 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 இரு, தெரியாம ஊத்திட்டேயா.
ஐயோ எரியுதே.
ஐயோ யோ அம்மா, ஐயோ யோ யோ இரியா, ஐயோ யோ யோ அடிக்காத அடிக்காத, ஐயோ
ஐயோ ஐயோ, நான் உன்னை அடிச்சதுக்கு என்ன இப்படியா பண்ற நீ?
நான் உன்னை கவனிக்கலையா? நான் நான் அந்த ஓசி மேல வீசினேன்.
ஓசி.
நீ எப்பயா இங்க வந்து விழுந்த? கந்தசாமி, கதவை போடு,
அப்பா
ஐயோ சரி
கடைய மூடு. ஐயோ வாயா, உள்ள வாயா,
மெதுவா, பின்னாடி எல்லாம் எரியுது. ஐயோ.
வாயா.
கருப்பு அடைக்க வச்சிட்டியடா. கடை லீவ்.